Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொலியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த Aanmeegam Plus நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 01.01.2026 ஆண்டு விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் நாள், தட்சிணாயன புண்ணிய காலம், சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை மேல்நோக்கு நாள், பிரதோஷம். மணி ஆர்டர் அனுப்பும் முறை தொடங்கப்பட்ட தினம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, அதற்கு பரிகாரம் தைலம். அதாவது இன்னைக்கு தெற்கு திசையை நோக்கி நம்ம பிரயாணம் பண்ணப்படாது. பயணங்கள் அதுக்காக நம்ம ஒரு உத்தியோகம் நிமித்தமாக இல்லைன்னா ஒரு வேலை சுபகாரியங்கள் இதுக்காக நம்ம போய் தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, பரிகாரமாக தைலம். தைலம்னா இங்கே அமிர்தாஞ்சன், விக்ஸு அதெல்லாம் கிடையாது. என்னென்னா நல்லெண்ணெய் ஒரே ஒரு சொட்டு எடுத்து அப்படியே சும்மா உச்சந்தலையில் ஒரே ஒரு சொட்டு ட்ராப் அப்படி வச்சுட்டு போயிடுங்க. அற்புதமான பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு வரலாம். சரியா? தனுசு லக்னம், இருப்பு 2 நாழிகை 34 வினாடிகள். சூரிய உதயம் காலை 6:30 மணிக்கு. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. திதி இன்று இரவு 8:57 மணி வரை திரையோதசி, அதன் பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று இரவு 9:48 மணி வரை ரோஹிணி, அதன் பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் இன்று மாலை 4:18 மணி வரை சுபம், அதன் பின்பு சுப்பிரம். கரணம் இன்று காலை 9:35 மணி வரை கௌளவம், அதன் பின்பு இரவு 8:57 மணி வரை தைத்துலம், அதன் பின்பு கரச்சை. அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:29 மணி வரை யோகம் சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு 9:48 மணி வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம்.
சுவாதி விசாகம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது Aanmeegam Plus நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறதுனால தாராளமாக கோயிலுக்கு போயிட்டு வரலாம். ஆக்சுவலாக தமிழ் புத்தாண்டு தான் நல்லது, தெலுங்கு புத்தாண்டு அந்த மாதிரி. பட் இது ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கும்போது கலோக்கியலாக நம்ம தாராளமாக அவங்கவுங்க இஷ்ட தெய்வப்படி கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. அதேமாரி இன்றைக்கி பிரதோஷம் கண்டிப்பாக ரொம்ப அற்புதமானது. வளர்பிறை பிரதோஷம். நம்மளோட கஷ்டங்கள்லாம் நீங்கி சுகங்கள் வளர்பிறை போல் இருக்கணும். வளர்பிறைனாலே பார்த்தாலே தெரியும், சந்திர பகவான் அப்படியே சும்மா ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிப்பார். ஏன்னா அதுக்கடுத்த 2 நாளில் பௌர்ணமி வந்துடும். அதனால் நல்லா ஜொலி ஜொலி ஜொலின்னு ஜொலிப்பார். நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக இந்த பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு சிவனுக்கு அபிஷேகத்துக்கு ஆராதனைக்கு வாங்கி கொடுக்கறது நல்லது. பால், பழம், இளநீர், சந்தனம், அது அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நந்தீஸ்வரரை கட்டி பிடிச்சிக்கிட்டு தன்னோட பிரார்த்தனைகளை கொடுப்பா. அந்த வேண்டாம். எப்படி பண்ணணும் அப்படின்னா கிட்டக்க போய் நின்றுண்டு ஸ்லைட்டாக, அது ஏன் கிட்டக்க போகிறோம் அப்படின்னா நம்மளோட இப்போ ஒரு கஷ்டத்தை வந்து சொல்கிறோம் வாய் விட்டு என்ன அப்படிங்கும்போது உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களே இருப்பாங்க, இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இல்லை உங்களோட ரிலேட்டிவ்ஸ். அப்போ என்னடா அது இவங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கோ அப்படின்னு நினைப்பாங்க. அதனால தான் இந்த காதில் போய் நம்ம ஸ்லைட்டாக சொல்கிறது. அதனால் நேராக போயிட்டு கிட்டக்க நின்றுட்டு ஸ்லைட்டாக நம்மளோட பிரார்த்தனைகளை சொன்னோன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த நந்தீஸ்வரர் கொண்டு போய் அற்புதமாக சிவபெருமான்கிட்ட சேர்த்துருவார். உங்கள் சிவபெருமான் மூலமாக உங்களோட பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதனால் கட்டி பிடிச்சிக்கு இதெல்லாம் பண்ணாமல் அந்த கட்டிப்பிடி வைத்தியமே வேண்டாம், புரியுதா? கட்டிப்பிடிக்காமல் அழகாக சொல்லிட்டு வாங்கோ. அதேமாதிரி இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவா அங்கே இந்த நந்தீஸ்வரருக்கும் சிவபெருமானுக்கும் சேர்த்து இந்த காப்பரிசின்னு ஒன்று நெய்வேத்தியம் பண்ணுவா. அதை வாங்கி சாப்பிடுங்கோ. அற்புதமான அந்த நெய்யில் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து எதுக்குன்னாக்கா இந்த நந்தீஸ்வரருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் அந்த இது சாப்பிட்றதுனால குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த பிரதோஷ அபிஷேகம், ஆராதனை இதெல்லாம் பார்க்குறவாளுக்கு கண்டிப்பாக இந்த சுபகாரிய நிகழ்ச்சிகள் நிறைவேறும். அற்புதமாக மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும் கண்டிப்பாக. அதனால் பிரதோஷத்தன்னைக்கு அந்த அபிஷேகம் பார்க்க போங்கோ, இல்லைன்னா ஆராதனை பார்க்க போங்கோ, இல்லைனாலும் ஒரு தடவை போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிவிடுவாங்க, அப்பாலை தரிசனம் பண்ணிவிடுவாங்க, நந்தீஸ்வரரை தரிசனம் பண்ணிடுவாங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். ஏன்னா இன்றைக்கி ஆங்கில புத்தாண்டு வேறு, இந்த 2026ஆம் ஆண்டு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்ட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ. உங்கள் பிரார்த்தனைகள்லாம் கண்டிப்பாக நல்லபடியாக நிறைவேறணும். அது எங்களோட ஆசீர்வாதங்கள், என்னோட ஆசீர்வாதம். கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லாம் நல்லது நடக்கணும். இந்த வருஷம் அற்புதமாக நடக்கணும். அதேமாரி இன்றைக்கி வியாழக்கிழமை குரு மகான்களின் தரிசனமும் வழிபாடும் சித்தர் பெருமக்களின் தரிசனமும் வழிபாடும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தரே நமக, ஓம் ஸ்ரீ அகத்தீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தபடியாக அவாவா இந்த குரு பகவான் ஸ்ரீரடி சாய்பாபா, அதேமாரி ராகவேந்திர சுவாமி, ரமண மகரிஷி, சேஷாதிரி சுவாமிகள், இப்படி மகாபெரியவா, இந்த மாதிரி நிறைய இருக்குது. தாராளமாக போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அற்புதமான மனக்குறைகள் தீரும். அது போதும். முதல்ல நமக்கு நம்மளோட குறைகள் தீர்ந்தாலே நிறைகள் தான், கண்டிப்பாக குறைகள் தீரும். அடுத்தபடியே இன்றைக்கி நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபமேற்றி குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத் வஜாய் வித்மகே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ ப்ரகஸ்பதி பிரச்சோதயாத் அப்படின்னு ஒரு 27 தடவை சொல்லிட்டு வாங்கோ. குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகிரகம் பண்ணுவார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த வருஷமும் உங்களுக்கு அமோகமாக இருக்கிறதுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ. சரியா? இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: ரிஷபராசியில் சந்திரன், மிதுன ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், அதேமாரி கும்பராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். அன்பான மேஷ ராசி நேர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவு அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி வெளியில் அழகாக சுற்றிட்டு வருவீங்க, அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு நுணுக்கங்கள் தெரிய வரும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். அதேபோல் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் சந்தோஷமாக இருப்பதால் மனதில் ஒருவித இன்பம் குடிகொள்ளும். இன்றைக்கி மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் விபூதி எடுத்து பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க விடுவோம் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான ரிஷபராசி நேர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜென்மராசியில் சந்திர பகவான் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா ரோஹிணி நட்சத்திரத்தில் வராதனால இந்த சந்திர பகவான் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தான் கொடுப்பார். இருந்தாலும் உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு ஒரு வீண் அலைச்சல் இருக்காம. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் சில சறுக்கல்களை சந்திக்கலாம் என்பதால் கவனமாக இருப்பது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷவானில் சிறகடித்து செல்ல வாய்ப்புகள் கூடி வரும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது சாக்லேட் ரெண்டே ரெண்டு எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த 2 சாக்லேட்டை நீங்கள் சாப்பிட்ருங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. சரியா? இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுதோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்களை 2 மற்றும் 9.
அன்பான மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னதாக உங்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே சமயம் இன்றைக்கி எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். ஏன்னா இன்றைக்கி கணவன் மனைவி உறவு பலமாக இருப்பதனால விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிக்கும். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். வருமானத்தை பார்ப்பார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் சந்தோஷவானில் சிறகடித்து பறப்பீர்கள். இன்னைக்கு மிதுன ராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ஒரு பிடி அரிசியை கையில் வச்சுக்கிட்டு ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாய, ஓம் கம் கணபதே நமக, ஓம் ஸ்ரீ சரவண பவாய் நமக, அவங்க உங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு அந்த அரிசியை கொண்டு போய் காம்பவுண்ட் வாசலில் வெளியில் ஓரமாக போட்டுருங்க. எறும்புகள் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் ஒரு சந்தோஷமான தகவல் தித்திப்பாக வந்து சேரும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க விடுவோம் குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் 1 மற்றும் 3. அன்பான கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற 11ஆம் இடத்துல உங்களோட ராசிநாதன் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் எல்லாமே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பதால் மனதில் சந்தோஷமான சில எண்ணங்களை பகிர்ந்து கொள்வார்கள். இன்னைக்கு படிக்கிற குழந்தைகள்லாம் ரொம்ப நன்னா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இன்னைக்கு அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க வேண்டியதுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9. அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதற்கு முன்னதாக உங்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாகும். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழ்நிலை அதிகமாக இருக்கிறதுனால விற்பனையும் அதிகரிக்கும், லாபமும் அதிகரிக்கும். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். ஏனெனில் பொறுப்புகள் அதிகரிக்கலாம் உறவினர்களின் வருகையால். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். இன்னைக்கு சிம்மராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வேப்பிலை எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க விடுவோம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 9.
அன்பான கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால பாக்கியங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதற்கு முன்னதாக உங்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயம் இன்னைக்கு உங்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாள். தந்தையாரின் உதவி ஆரோக்கியமாக கிட்டும். அதேபோல் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில உயர்வுகளை பெறலாம். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் ஆதிபராசக்தி. அதிர்ஷ்டமான எண்கள் 6 மற்றும் 8. அன்பான துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னதாக உங்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. சந்திராஷ்டமம் இருக்குன்னாலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். முக்கியமாக தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் வீண் பழி அவமானங்கள் ஏற்படலாம் என்பதால் கவனமாக நடந்து கொள்வது உச்சிதம். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இருந்தாலும் சில நேரங்களில் வீண் அலைச்சலை சந்திக்க நேரிடலாம். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வாகன பயணங்களில் கவனமாக இருப்பது உச்சிதம். இன்னைக்கு துலாம் ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் வில்வம் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்துட்டு போயிடுங்க. அதிக அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்கப்படுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள்? களத்திரஸ்தானம் அப்படிங்கிற 7ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால நீங்கள் நினைச்ச காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் இன்றைக்கும் உங்களை அப்படியே ஸ்ட்ரைட்டாக உங்களை பார்த்துட்டு இருக்க ஜென்மராசி. அதனால சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில உயர்வுகள் கிடைக்கலாம். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். பழைய நண்பர்களின் ஆலோசனை உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு கணவர் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தமாக காணப்படுவார்கள். இன்னைக்கு விருச்சிக ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்க பேக்ல வச்சு எடுத்து விடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்கப்படுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்களை 5 மற்றும் 7.
அன்பான தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பகிரணும் ரோகஸ்தானம் அப்படிங்கிற 6ஆம் இடத்துல சந்திர பகவான் அதி அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உங்களோட ஆற்றல் மேலிடும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். விளையாட்டுத் துறையில் இருக்கும் குழந்தைகள் சாதனை படைப்பார்கள். உத்தியோகத்தில் உங்களது முன்னேற்றம் வியக்க வைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் மாற்று மருத்துவத்தை தேர்ந்தெடுப்பார்கள். கடன் சுமை குறைய வழிவகை பிறக்கும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க விடுவோம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 4 மற்றும் 6. அன்பான மகர ராசினியர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னதாக உங்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி உங்களுக்கு அதி அற்புதமான ஒரு நாள்னே சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கி குழந்தைகளை அழைச்சிட்டு ஜாலியாக வெளியில் சுற்றிட்டு வருவீங்க. குழந்தைகளும் உங்களுக்கு ரொம்ப அனுசரணையாக இருக்கிறது மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இன்றைக்கி ஆன்மீக விஷயங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கோவில் விழாக்களில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். அதே மாதிரி இன்றைக்கி இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் வேலைபளு குறையும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். அரசியல்வாதிகள் முன்னேற்றம் அடைவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க விடுவோம் மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் 3 மற்றும் 5. அன்பான கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு சுகஸ்தானம் அப்படிங்கிற 4ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கார். கேந்திரஸ்தானத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் உங்களது இடமாற்றம் இனிமையாக அமையும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்து மேலும் முன்னேற வேண்டும் என்ற ஆர்வம் அதிகரிப்பதால் புதிய முதலீடுகளை புகுத்தி முன்னேறுவீர்கள். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்வார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உறவினர்களின் வருகை தித்திப்பாக அமையும். இன்னைக்கு மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்கு சில முக்கிய முன்னேற்பாடுகளை செய்து கொள்வார்கள். இன்னைக்கு கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் தேன் அரை ஸ்பூன் சாப்பிட்டுட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க விடுவோம் அங்காள பரமேஸ்வரி. அதிர்ஷ்டமான எண்கள் 2 மற்றும் 4. அன்பான மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாயஸ்தானம் அப்படிங்கிற 3ஆம் இடத்துல சந்திர பகவான் அதிக அற்புதமாக இருக்கிறதுனால உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில உயர்வுகளையும் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில லாபம் வருவதற்கு அதிரடியான முன்னேற்றங்களை செய்து முடிப்பீர்கள். அதேபோல் கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக செயல்படுவார்கள். இன்னைக்கு கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் உறுதியாகும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு உடன்பிறப்புகளின் திடீர் வருகை தித்திப்பாக அமையும். இன்னைக்கு வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாக நிறைவேறும். இன்னைக்கு மீனராசியை சேர்ந்த நண்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க விடுவோம் எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் 7 மற்றும் 9.